பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கடேஷ் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நடிகர் Rajesh அவர்கள் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு நடிகர். அவர் நடிகர் மட்டும் கிடையாது, பல துறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா சாதிச்சிருக்காரு. இப்போ அவர் திடீர்னு வந்து காலமாயிட்டார் அப்படிங்கிற செய்தி யாருமே எதிர்பார்க்கல. சமீபத்தில் கூட அவருடைய ஒரு வீடியோ பார்த்தேன். அதுக்குள்ளே இந்த நிகழ்ச்சி எப்படி நடந்தது சார்? என்ன ஆச்சு அவருக்கு?
Rajesh அவருடைய மரணத்தை பற்றி அவரே ஒரு கணிச்ச ஒரு விஷயம் ஒன்று இருக்குது சார். அது வந்து சாதாரண ஆட்கள்லாம் முடியாது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா அவருடைய இந்த இறுதி கட்டனுடைய அந்த வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக ஒரு மகிழ்ச்சியாக இல்லைங்கிற விஷயத்த அவரே வந்து நிறையா முக்கியமான நண்பர்கிட்ட சொல்லியிருக்காரு. அது சம்மந்தமான விஷயங்களை நம்ம கொஞ்சம் பேசலாம். இப்போ Rajesh அவர்கள் வந்து அவள் ஒரு தொடர்கதை அப்படிங்கிற ஒரு படத்தில் ஒரு சின்ன ரோலில் ஒன்று பண்ணார்.
பாலச்சந்தர் பண்ணார்.
கே பாலச்சந்தர் அவர்களுடைய அதில் தான் சுஜாதா, ஜெய் கணேஷெல்லாம் அறிமுகப்படுத்தினாங்க. Rajesh உம் ஒரு சின்ன ரோல் வந்தாங்க. பட் அது நிறைய பேருக்கு தெரியாது. பட் அவருக்கு வந்து ஒரு சினிமா மேலே ரொம்ப ஆர்வம் உள்ள ஒரு மனிதர் அவர். ஏன்னா சிவாஜி கணேசன் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு ஃபேன் அவர். நீங்கள் சாயலில் பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் மாதிரியே இருப்பார். அந்த நட உட பேசுகிற ஸ்டைல் எல்லாமே அவருடைய இதே இருக்கும். அவர் சொந்த ஊரில் பார்க்கும்போது கூட நீ சினிமாவில் போனால் நல்லா இருக்குமேனு ஒரு விஷயத்தை வந்து எல்லாம் சொல்ல போய் தான் சிவாஜி மாதிரியே நீ இமிட்டேட் பண்ணுற, நீ போனால் ஒரு ஆள் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற சொல்லும்போது தான் இங்கே வந்தார்.
மன்னார்குடியிலேருந்து வந்தாரா?
மன்னார்குடியிலேருந்து வந்தார். சொந்த ஊர் அவருக்கு அதான் மன்னார்குடி.
ஆ,
அங்கேருந்து வந்தாங்க. கேபி சாரை பார்த்தாங்க, ஒரு சின்ன ரோல் கொடுத்தாரு. எப்பவுமே கேபி வந்து புதிய ரோலுக்கு வாய்ப்பு தரக்கூடிய ஒரு டைரக்டர் கொடுத்தாங்க. சின்ன ரோல் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய இயக்கத்திலே அச்சமில்லை அச்சமில்லை பெரிய ஹீரோ பண்ணார். அதுக்கப்புறம் நான் Rajesh ஓட திறமையை பார்த்தோன்னா அவருக்கு அடுத்து வந்து ஹீரோ வாய்ப்பு நிறைய போச்சு. இப்படி சின்ன ரோலில் வரும்போது சிவாஜி கணேசனோட மிகப்பெரிய அபிமானி, மிகப்பெரிய ரசிகர், வெறியர். அதற்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா கன்னி பருவத்திலே அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து அவர் சோலோ ஹீரோவாக பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்தது. அருமையான ஒரு ஸ்கிரிப்ட், பட்ட சில்வர் ஜூப்ளி படம். கே பாக்கியராஜ் வந்து அதில் வில்லனாக பண்ணியிருப்பார்.
ஆமாம்.
ஸோ பிவி இந்த பாலகுரு ஒரு டைரக்டர். அந்த கன்னி பருவத்தில் படம் வந்து பம்பர் ஹிட். ஸோ வடிவுக்கரசி சின்ன சின்ன ரோலில் பண்ணவங்க அதில் ஹீரோயினாக பண்ணுறாங்க. படம் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சென்டிமெண்ட் இது. சிவாஜி கணேசன் சாயிலேயே பண்ணியிருப்பார். அதை பார்த்தீங்கன்னா படம் பம்பர் ஹிட்டு. வரிசையாக அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஹீரோ வாய்ப்புகள் நிறைய வருது. அப்புறம் கேபிஏ நான் சொன்ன மாதிரி அச்சமில்லை அச்சமில்லை பண்ணாங்க, நிறைய வாய்ப்புகள் வருது. இப்படி அவருடைய தொடர் திரையுலக வாழ்க்கை நல்ல டாப்பில் போகுது. அவர் எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த பீரியடில் ஒரு அச்சீவ்மெண்ட் போடுறாரு. 75, 80s, 85ல ஒரு பெரிய ரவுண்டு வர்றார். இந்த காலகட்டத்தில் வந்து சிவாஜி கணேசனோட அபிமானியாக இருந்தாலும் அவரை போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க, செய்கிறாங்க. இதற்கப்புறம் அப்படியே வர்றாரு. வந்தோன்னா திரையுலகத்தில் மிகப்பெரிய ஒரு ஆர்வம் எல்லாமே இருக்குது. அப்புறம் இதில் வந்து ஜோசியத்தில் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை உள்ளவர். இது இதற்கு காரணம் என்னென்னா அவங்களுடைய ரிலேஷன் வந்து இந்த நேரத்தில் இந்த இடத்துல வந்து இவர்கள் வந்து இறந்து போவாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஜோசியத்தை கணிச்சு ஒருத்தரை பற்றி சொன்னதுனால அது எப்படி இது சாத்தியமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை போகும்போது அவங்க சொன்ன மாதிரி நடந்ததுனால அவருக்கு அதன் மேலே உடன்பாடு வந்துச்சு. ஓ, இப்படியும் இருக்குமா அப்படின்னு சொல்லி அதை பற்ற சில விஷயங்கள் ஆராய்ச்சிகள் பண்ண ஆரம்பித்தார். சில விஷயங்களை கற்றுக்கிட்டாரு. முக்கியமான நண்பருக்கு சில விஷயங்களையும் சொல்ல வந்தார்.
அவருக்கு பிடிச்சதுன்னா பார்த்தோன்னே சொல்லிடுவார், அது அப்படியே நடந்தது. ஸோ பன்முகம் கொண்ட ஒரு கலைஞராக அவருடைய பயணம் வந்துகிட்டே இருந்தது Rajesh அவர்கள். இந்த பிட்வீன் கேப்பில் Rajesh அப்படின்னாலே மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட சமயத்தில் வந்து அவருக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுது. அது உங்களுடைய சொந்தக்காரங்களுடைய பொண்ணு தான். இந்த மாதிரி ஒரு போகும்போது வந்து சிவாஜி கணேசன் அவர்களுடைய தலைமையில் தான் இந்த கல்யாணம் நடக்கணும்னு அவர் மிகப்பெரிய விருப்பப்படுறார். அப்போ பத்திரிகைலாம் எடுத்துகிட்டு போய் சிவாஜி அவர்களை போய் பார்க்குறாரு. என்னடா கல்யாணமா அப்படின்னு மாதிரி அவர் சிவாஜி டோரில் ஒரு மாதிரி பேசி வர வச்சு எல்லாம் பேசும்போது, ஐயா நீங்கள் தான் வரணும், வந்து என்னுடைய கல்யாணத்தை நீங்கள் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதுக்கு சிவாஜி அவர்கள் சொன்னது வந்து கண்டிப்பாடா கண்டிப்பாக நான் இல்லாமலா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. பட் இது ஒரு பக்கம் எல்லாம் வந்து திரையுலகத்தில் வந்து எல்லாமே ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு இடையில ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த திரையுலகத்தில் வந்ததில் வந்து சினிமா நடிகர்கள் வந்து சொந்த வீடு அப்படிங்கிற வந்து ஒரு பெரிய ஒரு லட்சியமாக வச்சுருப்பாங்க. இவர் வெஸ்ட்டு கேட்கற நேரில் ஒரு மிகப்பெரிய அளவில் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ளே ஸ்டார் கேஸ் வச்சு ஒரு பெரிய ஒரு பங்களா டைப் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதற்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து சிஎம் இருக்காங்க அந்த பீரியடு. அப்போ எல்லா பேரும் சொல்லும் போது Rajesh முக்கியமான நண்பர்கள்லாம் பார்க்கும்போது, டேய் சிவாஜி ரசிகரன் இருக்கிறது ஓகே, தப்பு கிடையாது, சிவாஜியை கூப்பிட்டுட்டு அதுவும் தவறு கிடையாது. ஆனால் தமிழகத்துடைய முதலமைச்சர், தமிழ் திரையுலகத்தினுடைய சகாப்தம், நீ எம்ஜிஆர் அவர்களை கூப்பிடலையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து Rajesh சொல்கிறாங்க. இவருக்கு வந்து எம்ஜிஆர்னா வந்து அவர் நடிகர் அவ்வளோதான் அப்படிங்கும்போது Rajesh அவர்களுக்கு வந்து இதில் வந்து அவர் பெரிய எம்ஜிஆர் மேலே உடன்பாடு கிடையாது. இது எப்படி இருந்தால் நாங்கள் Rajesh அவர்களை பேட்டிக்காகும்போது அவருடைய மீட் பண்ணும்போது செய்யும்போது Rajesh அவர்களே சொன்ன விஷயத்தை தான் இப்போ நம்ம நேரலுக்காக நான் சொல்லிகிட்டு இருக்கேன் நான் இப்போ. அப்போது இல்லை நீ போய் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு பத்திரிகை வச்சிடணும், அதான் மரியாதை, வைக்கலன்னா மிகப்பெரிய தவறாது அப்படின்னு சொல்லும் போது இவர் சரி ஓகே மற்றவர்களாம் சொல்கிறாங்களேன்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக எம்ஜிஆர் அவர்கள்ட்ட போய் பத்திரிகை வைக்க போகிறார். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போகிறாங்க. Rajesh ஆ வர சொல்லுங்க அப்படின்றாரு எம்ஜிஆர் அவர்கள். புறப்பட்டு இருக்கும்போது வர்றாங்க. ஐயா இது மாதிரி கல்யாணம், நீங்கள் வந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி சிவாஜி அவர்கள்ட்ட எந்த அளவுக்கு உடன்பாடோட இன்ட்ரெஸ்டோட சொன்னாரோ அதில் எந்த துளிகளும் இல்லாமல் மக்கள் தலைவர் எம்ஜிஆர்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு Rajesh சார். சரி இவங்களாம் சொல்லிட்டாங்க, சொல்லிட்டு வந்துடும் அப்படின்ற ஒரு கடமைக்காக போகிறார். எம்ஜிஆர் வந்து நல்ல மரியாதை கொடுத்து, அவர் எப்பயுமே ஒரு மரியாதைக்குரிய சக நடிகர்கள்லாம் தோளில் கைப்பட்டு பேசக்கூடிய ஒரு எம்ஜிஆர் அவர் கூப்பிட்டு வச்சு பேசணுன்னே Rajesh எதிர்பார்க்கல, இவ்வளோ பெரிய ஒரு எளிமையாக இருக்கார், தமிழகத்தின் முதலமைச்சர், மிகப்பெரிய சகாப்தம், நம்ம நினச்சதோட இப்படி மாறுபடுதலாக இருக்காருன்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளே ரொம்ப வேதனைப்பட்டுட்டு மாதிரி சரி வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது எம்ஜிஆர் அவர்கள் ஒரு சொல்கிறாங்க, Rajesh நீ அதாவது அப்போ சிஎம் இல்லையா, அவங்களுடைய பிஎம்ங்கெல்லாம் கூப்பிட்டு இந்த டேட் என்ன ப்ரோக்ராம் என்ன விஷயத்த Rajesh முன்னாடியே கேட்குறாராம்.
எளிமையா இருக்காரு.
கேட்கும்போது டைரியில் எடுத்து பார்க்கும்போது அன்றைக்கி அப்பாயின்மெண்ட்ஸ் நிறையா இருக்குது. சார் இந்த இதில் வந்து இந்த இந்த டேட்ஸ் இருக்குது, டைமிங் இருக்குது, நீங்கள் மேரேஜ் போகிறதுக்கான டைம் இல்லைங்கிறத அந்த நேரத்தில் சொல்கிறாங்க. அப்போ எம்ஜிஆர் அவர்களை பார்த்து Rajesh ஐ பார்த்துட்டு, Rajesh இந்த நேரத்தில் இப்படி இருக்குது, ஸோ கல்யாணத்துக்கு என்னால் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை, என்னுடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு உண்டு, நல்லபடியாக கல்யாணத்தை முடிச்சுட்டு வாங்க, நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு விஷயத்தை அங்கேயே போட்டு உடச்சிட்டார். Rajesh அவர்கள் சரிங்கன்னு சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் நண்பர்கிட்ட சொல்கிறார், நான் தான் சொன்னேன்ல எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒன்றும் பெருசு இல்லை, அவங்களாம் பெரிய இது வரமாட்டாங்க, நான் அவர் நேரடியாக என்கிட்ட சொல்லிட்டாரு போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுடா, ஆனால் சிவாஜி அவர்கள் என்ன மாதிரி பண்ணா செஞ்சான்னு சொல்லி Rajesh அவருடைய ஒப்பீனியனை பேசிகிட்டு இருக்காரு. அப்போது அந்த கல்யாணம் தேதி வருது, கல்யாண தேதி வருது, பார்க்குறாங்க. சிவாஜி அவர்கள் கிட்டத்தட்ட வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது, இவர் எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ஆனால் அன்னைக்கு 9 to 10:30 ஏதோ முகூர்த்தம் டைமு. எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, டக்குன்னு ஜானகி அம்மாவை கூப்பிட்டு வாமான்னு கூப்பிட்டுருக்காரு. அவங்க என்ன அப்படின்னு கேட்கும்போது டக்குன்னு இன்னைக்கு அப்பாயின்மெண்ட்ஸை போகிறான் நீ டக்குன்னு கேட்கும்போது இது ஒரு சார்ட்டு கொடுத்தோன்னே அப்போ நம்ம கல்யாணத்துக்கு போக முடியாதுல்ல அப்படின்னு திரும்பி கேட்குறாராம். இல்லை போக முடியாது அப்படின்னு ஜானகி அம்மா சொல்கிறாங்க, பிஏவும் சொல்கிறாங்க. சரி வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். மணி 6 o'clock morning. அவர் எப்போவுமே 4 மணிக்கு எழுந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணி 5 மணிக்கு ரெடி ஆயிடுவார் எப்போவுமே. ஜானகி அம்மா இந்த நேரத்தில் இப்போ என்ன பண்ண டக்குன்னு பரப்பிடு வா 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 அப்படின்னு ஜானகி அம்மாவும் எழுப்பி கூப்பிட்டு எல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ எல்லாம் கூப்பிட்டு காரில் போயிட்டாராம். காரில் போகும்போது செக்யூரிட்டி ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்கிறாங்களாம், சார் நம்ம ரூட் இந்த ரூட்டே இல்லை, இப்போயும் ராமாபுரத்துலேருந்து கேகேநகர் வழியாக நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இல்லை இல்லை வண்டியை விடுன்ட்டான். கேட்டால் Rajesh வீட்டில் போய் வண்டி நிற்கிது. 6:30 காலையில். திட்டி திட்டு பார்த்தோம் திப்பு திப்புன்னு செக்யூரிட்டி வர்றாங்க, சீராக வர்றாங்க, ஒதுக்குறாங்கன்னா. Rajesh சொல்லும்போது என்ன நம்ம வீட்டில் என்ன பிரச்சனை அப்படின் போது பார்த்துட்டு Rajesh சார் வெளில வந்து பார்த்தாங்கன்னா ஐயா சிஎம் வந்திருக்காங்கன்னா ஒரு கை கால் உதறதான் ராஜேஷ்க்கு. டக்குன்னு வெளில வந்தோன்னா நேராக ஜானகியம்மா கூப்பிட்டு வச்சுட்டு, Rajesh எனக்கு நான் கல்யாணத்துக்கு வரணும்னு எவ்வளோ ட்ரை பண்ணேன், பட் எனக்கு முடியல, அப்பாயின்மெண்ட் இருக்குது, அதான் போகிற வழியில் வந்து உன்னை பார்த்து பேச போகலான்னு சொல்லிட்டு வந்தேன்னு காலைல 6:30 மணிக்கு Rajesh வீட்டில் போய் வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு ஜானகி அம்மாவோட போய் வாழ்த்துக்களை சொல்லிட்டு Rajesh வந்து எல்லாமே பண்ணிவிட்டு அவங்க பிஏ பார்த்தோன்னா அம்மாட்ட அப்படி அவர் எப்பவுமே கஞ்சாட்டை தான் காட்டுவார். ஜானகி அம்மாட்ட பார்த்து ஏதோ சிக்னல் கொடுக்குறாரு, அவங்க ஒரு பக்கம் சிக்னல் கொடுக்குறாங்க, ஒரு பொட்டி வருது, சூட் கேஸ் எடுத்து ஜானகி அம்மா எம்ஜிஆர் கூட எம்ஜிஆர் வந்து அவர்கள் வந்து டக்கு ராஜேஷ்ட கொடுத்து இதை வச்சுக்க செலவுக்கு போகிறத பார்ப்போம். போகும்போது அதில் வந்து இந்த 5 lakhs இருந்ததான்,
அப்பா அந்த காலத்துல அது மிகப்பெரிய பணமாச்சு.
மிகப்பெரிய அமௌண்ட்டு. Rajesh வந்து எதிர்பார்க்கவே இல்லையா அதை. அன்னைக்கு என்கிட்ட சொல்லும் போது அப்படியே உடம்புலாம் புல்லரிச்சு போய் அப்படி சொல்கிறாரு.
ஆமா.
நான் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து நான் வேற மாதிரி என்னுடைய பார்வையில் வச்சுருந்தேன், ஆனால் தூட்டெல்லாம் உடச்சி எரிஞ்சிட்டார் அவர். ஸோ இது எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ பணம் அதை கொடுத்த கூடிய வேறு விஷயம், பட் என்னுடைய வீட்டுக்கு 6:30 மணிக்கே வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணி என்னை வர முடியலன்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் தமிழகத்தின் முதலமைச்சர் வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் வந்தாருன்னா என்ன பண்ணுறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இவரு ரொம்ப ஷாக் ஆகிட்டு ஒன்று எம்ஜிஆர்கள் நீ கல்யாணம் முடிச்சுட்டு நீ மெதுவாக ஒரு தடவை வா, நம்ம வீட்டுக்கு வா, விருந்தெல்லாம் வைப்பா பாப்பேன்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு எம்ஜிஆர் புறப்பட்டா, ஜானகியோட புறப்பட்டா. இது நிகழ்ச்சி நடந்தது. Rajesh அவ்வளோ அவ்வளோ புல்லரிச்சு சொல்கிறாங்க சார். சிவாஜி அவர்கள் ஒரு படப்பிடிப்பு இருக்கனால என்னால் வர முடியலன்னு சொல்லி ஒரு தகவலை சொல்லிட்டார் போல் இருக்கார் மேட்டர். ஸோ இப்படி ஒரு நிகழ்ச்சி அவருடைய ஸோ மேரேஜில் மறக்க முடியாத நிகழ்ச்சி. இந்த நேரத்தில் Rajesh அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இது இந்த நேரத்தில் நான் நம்மளுடைய நேயர்களுக்கு நான் சொல்லணும்னு தோணுச்சு, அவர்கிட்ட நான் பேசுகிற விஷயத்தை நான் சொல்கிறேன்.
சொல்லணும்னு நினச்சி நான் சொல்லியிருக்கேன். Rajesh அவர்கள் வந்து ஒரு சிறந்த மனிதர், அருமையானவர், பழகுவதற்கு ரொம்ப இனிமையானவர், எல்லா வேலையிலையும் செய்யக்கூடியவனா. ஒரு பீரியடு நல்லா ஹீரோவாக வந்தாங்க, அப்புறம் கேரக்டர் ஆர்டிஸ்டாக மாறுறாங்க. அண்ணன் ரோல் பண்ணுறாங்க, அப்பா ரோல் பண்ணுறாங்க, நிறைய ரோல்ஸ் பண்ணாங்க. இப்போ சமீபத்தில் வரைக்கும் கூட கொஞ்சம் நாட்கள் முன்னாடி கூட இந்த பண்ணிகிட்டு இருந்தாங்க, டிவி சீரியல் பண்ணாங்க.
டிவி சீரியல் பண்ணிட்டு
அப்புறம் நிறைய யூடியூப்ஸ்ல வந்து நிறைய சமூக கருத்துக்களை பேசினார், நிறைய விஷயங்களை மக்களுக்கு சொன்னார். இதை தவிர வந்து ஜோசிய மேலே எவ்வளோ ஆர்வம் இருந்ததோ, அப்புறம் சித்த மருத்துவம், ஆயுர்வேதிக் மருத்துவம், மெடிசனில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அது சம்மந்தமான சில விஷயங்களை வேறு கற்றுக்கிட்டாரு. அது சம்மந்தமான பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் Rajesh ன்னு போட்டிங்கன்னா நிறைய இந்த சித்த மருத்துவர்கள், ஆயுர்வேதிக் மெடிசனை பற்றி இந்தந்த டிசீஸ்க்கு இது இது பண்ணலாம், நிறைய விஷயத்தை ஷேர் பண்ணாங்க மக்கள்கிட்ட. அது இன்னமும் இருக்குது. அவ்வளோ ஸ்டைலாக அவ்வளோ அழகாக வந்து பேசி மக்களுக்கு கன்வே பண்ணார். இப்படிலாம் ஒரு விஷயம் பண்ணும்போது வந்து ஒரு தொழில் ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த தொழில் ஒரு விஷயத்த போகிறார். இப்போ நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க, என்ன தான் சினிமாவில் ஹீரோ கேரக்டர் பண்ணால் கூட ஒரு தொழில் ஒன்று இருந்தால் நல்லாயிருக்கும் எப்பவுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.
ரியல் எஸ்டேட்டுங்களா?
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்னஸாக பண்ணும்போது ஒன்றால் ஒரு 10 பேருக்கு வந்து வாழ்க்கை கொடுக்கலாம் நீங்கள் அப்படிங்கும்போது ஓகேங்கும் போது அவங்களுடைய ரொம்ப வேண்டியப்பட்டவங்க சொல்லும்போது ரியல் எஸ்டேட் ஒன்று ஆரம்பிக்கிறாரு. அதுலேயும் நிறைய சாதனைகள்லாம் பண்ணினார். பட் அதுக்குள்ளே பெரிய உள்ளுக்குள்ளே இறங்கி அச்சீவ்மெண்ட் போய் பண்ண முடியல அவர்னால. அதுக்கும் சில விஷயங்கள் நிறைய பண்ணாங்க சார். அது மேட்டர்
ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி நான் இருக்கும்போது வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்துட்டேன், எனக்கு வந்து எல்லாமே டைமோடு நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியே ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாகவே இருந்துட்டேன். இப்போ இல்லாதது எனக்கு ரொம்ப வெறுமையாக இருக்குது அப்படின்றாரு. அவர் இவ்வளோ இந்த 75 வயது அப்படிங்கிறது அதிகமாக இருந்தால் கூட அவர் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு 10 வருட காலம் இருந்திருக்கலாம். அதுவும் ஒரு காரணமா அப்படின்னு கேட்குறோம்.
இல்லை, கண்டிப்பாக அவர் வந்து என்னன்னா, இப்போ ஷூட்டிங்கு நம்மளை நம்பி ஒரு ப்ரொடியூசர் பணம் கொடுக்குறாங்க ஆரம்பிக்கிறாங்கன்னா எந்த விதமான லேட்டு நம்மளால் தாமதம் படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து அதை ரொம்ப கண்டிப்பாக இருப்பார். வீட்லேயும் சரி, நம்மளை தேடி ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா காக்க வைக்கக்கூடாது. அவங்கள வந்தானே என்ன விஷயம் கேளுங்க, காஃபி கொடுங்க, சாப்பிடணுமா சாப்பிடணும், பேசிட்டு அனுப்பிச்சி வச்சிடணுங்கிறத நம்மளாலேயும் எந்த டிஸ்டர்பன்ஸ் ஆகும் வரக்கூடாதுன்னு அதில் ஸ்ட்ரிக்டாக இருந்தார். அதுதான் காரணம். மற்றபடி ஒய்ஃப் கிட்ட ஸ்ட்ரிக்ட்னா வேறு எதுலையுமே கிடையாது. ஸோ நம்மளை தேடி ஒருத்தவங்க வர்றாங்க, நம்ம எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ரிக்ட். அப்படிங்கும்போது அவங்களுக்குள்ள ஃபேமிலி நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், நல்லா அதெல்லாம் வெல் டூடு, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. பட் இப்போ அவங்க மனைவி இறந்ததுக்கப்புறம் எப்பவுமே தனிமையை ஒரு மனிதன் வந்து ரொம்ப சிந்திக்க வைக்கும் எப்பவுமே. இப்போ சிந்திக்கும் போது ஒருவேளை நம்ம மனைவி, அவருடைய மனைவியை வந்து நம்ம இந்த ஸ்ட்ரிக்டாக இருந்தது, நம்ம திட்டிட்டோமோ செய்யணுமோ அப்படின்னு நிறைய வருத்தப்படுற விஷயம் நிறைய ஷேர் பண்ணாங்க. அதை ஒரு திட்டலை, செயல் எதுவுமே இல்லை. ஸோ கரெக்டாக இருக்கணும், ஸோ நேரத்துக்கு தவறாமல் இருக்கணுங்கிற ஒரு கருத்தை சொன்னார். அதுதானே தவிர வேறு எதுவும் கிடையாது. இதற்கிடையில் இன்னொரு சம்பவத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் தெளிவாக. அது அந்த கண்டினியூட்டி வரும்போதே சொல்லியிருக்கணும். Rajesh அவர்கள் வந்து கேட்குற நான் ஒரு வீடு கட்டிட்டு தான் சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது சினிமா வாய்ப்பில் அவர் கொஞ்சம் கம்மியாகுது. இவர் பணத்தை பூரா சம்பாரித்து அந்த வீட்டில் போட்டு வீடு கட்டிட்டு பெரிய பங்களா டைப் கட்டிகிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் அவர்கள் அந்த பக்கம் ஒரு டியூட்டி மாற்றிட்டு ராமாபுரத்துக்கு வந்து சாந்தோமொழியாக தான் போவாங்க. அந்த சாந்தோமொழி ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளங்கும் போது கேகே நகர் வழியாக வந்துட்டு ராமபுரத்துக்கு வீட்டுக்கு போகலான்னு ஒரு ஷார்ட்கட்டில் போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் கேகே நகர்ல நிறைய வீடுகள் இருக்குது. அப்போல்லாம் ரொம்ப வீடு கம்மி உங்களுக்கு, அங்கங்கே அங்கங்கே கொஞ்சம் இருக்கும். இப்போ Rajesh வீடு துண்டாக தெரியும் பார்த்தீங்கன்னா. அப்போ எம்ஜிஆர் கிராஸ் பண்ணி இவ்வளோ பெரிய வீடு கட்டிட்டு யார் வீடு இது பாதியில் நிற்கிது, என்ன விஷயம் அப்படிங்கும்போது சும்மா கேஷுவலாக பேசிட்டு காரில் போயிருக்காங்க. விசாரிச்சுட்டு சொல்கிறாங்கன்னு சொன்னாங்க. அடுத்த ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே விசாரிக்கும் போது Rajesh வீடுன்னு தகவல் வருது. ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே ஒரு தகவல் வரும்போது நடிகர் Rajesh வீடு அப்படிங்கிற விஷயம் அவங்க பிஏ மூலம் தகவல் வரும்போது, அப்படியா Rajesh வீடா அது? ஒரு நடிகர் வந்து வீடு கட்டுறது சாதாரண விஷயம் கிடையாது. கட்டுனா அதை முடிச்சிடணும். முடிக்காமல் இருந்தால் பல விதமாக இண்டஸ்ட்ரியில் பேசுவாங்க. மார்க்கெட் இல்லையா, பணம் இல்லையா, இதாச்சா, அதை பல விதமாக பேசுவாங்க. நான் அதெல்லாம் தாண்டி வந்தவன் நான். Rajesh வர சொல்லுங்கன்றார். Rajesh க்கு தகவல் போகுது. Rajesh போகிறார் திரும்பி எம்ஜிஆர் அவர்களை பார்க்கறது. பார்க்கும்போது இந்த மாதிரி சொல்லும்போது பணம் பற்றாக்குறை, வீடு எப்படி நிற்கும் போது தான் இது எவ்வளோ தேவைப்படும்னு கேட்டிருக்காரு. ஏன்னா ஒரு நடிகன் வந்து ஒரு விஷயத்தை பண்ணக்கூடாது, ஆரம்பித்தா முடிச்சிடணும். அது ஏன் நீ பிரேக் பண்ணியிருக்க, பாதியில் நிற்கிது, நல்லா இல்லை போது அதை ஒரு பேலன்ஸ் ஒரு அமௌண்ட் ஒன்று சொல்லியிருக்கார். இவ்வளோலாம் அவங்க இன்ஜினியர் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் பேலன்ஸ் அமௌண்ட் Rajesh தேடி போதான். இது யாருங்க பண்ணுவா? மக்கள் தலை எம்ஜிஆர். அதான் இன்னமும் 87 இறந்தவர் கிட்டத்தட்ட 35 38 வருடமாக இன்னமும் மக்கள் மனசில் எம்ஜிஆர் வாழ்ந்துட்டு இருக்காருன்னா இதுதான் காரணம், வள்ளல் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஸோ அந்த பணத்தை கொடுத்து எம்ஜிஆர் அவர்கள் கொடுக்கப்பட்ட பணத்தில் தான் Rajesh வீடை முழுமையாக்குனார். அதுக்கப்புறம் இதுவும் Rajesh அவர்கள் சொன்னது.
ஓகே.
ஸோ இந்த வீடு எல்லாம் முழு ஆனதுக்கப்புறம் தான் அப்புறம் கே பாலாஜி அவர்கள் வந்து ஒரு பக்கம் வரும்போது ஷூட்டிங். ஏன்னா அன்னைக்கு வந்து செட்டு போட்டு பண்ணுறது ரொம்ப ரேர். இந்த மாதிரி சில சில பங்களாக்கள் இருந்தது. மிஞ்சி குறைஞ்சது போனால் 4-5 பங்களாக்கள் சென்னையில் இருந்தது. Rajesh ோட முக்கியமானது. பல படங்கள் Rajesh வீடு கேட்க நேரில் பழைய படங்கள் நீங்கள் பார்த்து Rajesh வீடு இடம்பெறாத ஷூட்டிங்கே கிடையாது. அப்புறம் டி நகரில் அப்போ ஹவுஸ் ஒன்று இருக்கும், அப்புறம் எஸ்எஸ் வாசன் ஹவுஸ், குசால் தாஸ், இப்படி அதாவது சின்ன சின்ன குறிப்பிட்ட வீடுகள் Rajesh ஓட முக்கியமான வீடு. அந்த வீடு முழுமையானது காரணமே எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த பணம். ஸோ இது ஒரு பக்கம். இப்படிலாம் ட்ராவல் பண்ணி அவருடைய வாழ்க்கையை ரொம்ப இனிமையாக நல்லா தான் போயிட்டு இருந்தது. பட் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு மனிதர் வேறு. சிகரெட் பிடிக்க மாட்டார், ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டார், நேர்மையானவர், மற்ற பேட் ஹேபிட்ஸும் இல்லாத ஒருவர், தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கிறவர். அவர் யாரை பார்க்க போனாலும் முடிந்த அளவுக்கு ஒரு நல்லவனாக வாழ்ந்து பாருங்கள், இந்த உடம்பு ரொம்ப முக்கியம், இருக்கிற வரைக்கும் நம்ம யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி ஆர்வத்தோடு பண்ணார். இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த அதாவது 70 ஃபேஸ் கிட்ட நெருங்கினாலும் இவரும் இந்த ஹெல்த்தியாக தான் இருந்தார். பட் ஏற்கனவே நான் வந்து சொன்னது மாதிரி அவருடைய மரணத்தை அவரே இந்த கணிச்ச ஒரு டைம் இப்போ நெருங்கிக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் வந்து தன்னுடைய சூழ்நிலை இப்படி ட்ராவல் ஆகுது, இப்போ நெருங்குது, நம்மளுடைய அந்த வாழ்க்கை முடிய போகுதுங்கிற விஷயம் அவருக்கு மைண்டுக்கு தோணுது.
தோணும் போது அவரே முக்கியமான சில நண்பர்கிட்டையும் சொல்கிறாரு, என்னுடைய இறுதி நாட்கள் வர்றது மாதிரி தெரியுது எனக்குங்கன்னு. அதையெல்லாம் திட்டுறாங்க. Rajesh நீ ஹெல்த்தியாக இருக்க செய்கிற ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா நீ வந்து நிறையா நாட்கள் இருப்ப, நீ வருஷங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் சொல்லப்படுது. இப்படிலாம் ஒரு பக்கம் ட்ராவல் ஆகி போகும்போது
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் நினைக்கிறேன். ஏன்னா கடைசியாக நான் ஒரு இன்டர்வியூ பார்த்தோம் சார். அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த Rajesh ஓடைய இறப்பு அப்படின்னா ஒரு நடிகனாக இருக்கக்கூடாது, ஒரு டைரக்டராக இறக்கக்கூடாது, இறந்தா பணக்கார Rajesh ஆ இறக்கணும். ஏன்னா நான் வந்து ஒரு ஒண்டி குத்துன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு பாத்ரூம் சைஸ் வீட்டில் நான் படாத கஷ்டமே படல, அதுக்காகவே நான் ஒரு மிகப்பெரிய வீடு கட்டினேன்லாம் சொன்னார். அதில் நடிகர் ரஜினிகாந்தோடைய தாய் வீடு படமும் அங்கே தான் ஷூட் பண்ணாங்க.
ஃபஸ்ட்டு ஷூட் நடந்தது தான். எஸ் எஸ்,
அதே மாதிரி மக்களின் பக்கத்தில் மனோரமா சீன்ஸ் எல்லாம் ஷூட் பண்ணாங்கன்னு சொன்னார்.
சத்யராஜ் வந்தார், மனோரமா. எஸ்,
இந்த இவர் தான் முதல் நடிகர் வீட்டை வாடகை கே கே நகரில் கட்டி விட்டதை இவர் தான் முதல் அப்படின்றாங்களா உண்மையா
உண்மைதான் சார். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர், மன்னார்குடியிலேருந்து ரொம்ப ஏழ்மையாக ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து மெட்ராஸில் வந்து ஒரு சின்ன சின்ன மெட்ராஸில் கஷ்டப்பட்டு ஒரு சின்ன நீங்கள் சொன்ன மாதிரி பாத்ரூம் சைஸ் வீட்டுக்குள்ளே ரூம்லேருந்து தங்கிட்டு போனவங்க தான் கொடி கட்டி பறந்தாங்க. இதே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ராயப்பேட்டையில் அவரோட நண்பர் வீட்டு முரளி வீட்டில் தங்கியிருக்கும் போது நான் போய் பார்த்துருக்கேன். அதிகபட்சம் போனோம்னா 8 அடி அகலம், 8 அடி அகலம் தான் அது நீளம். ஸோ ஒரு வந்து 60 ஸ்கொயர் ஃபீட்டு ரூமில் தான் ரஜினிகாந்த் சாரோட வாழ்க்கை இருந்தது. இன்றைக்கி அவருடைய வாழ்க்கை எப்படி பார்த்தீங்களா, கஷ்டப்பட்டு எல்லாமே வெற்றிக்கான ஹெல்ப் பண்ணாங்க. Rajesh அப்படி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு அவருடைய வாழ்க்கையை முன்னுக்கு வந்தாங்க. பல பல சாதனைகளை சொந்தக்காராக பண்ணாங்க, பெரிய அளவில் அச்சீவ்மெண்ட் பண்ணாங்க, வீடு கட்டினாங்க, ஷூட்டிங் விட்டது. அதாவது நம்ம ஷூட்டிங்லேருந்து வெளிப்புற பங்களாக்கு போனது இந்த Rajesh அவர்களோட வீடு.
சார்? இப்போ அவர் எப்படி இறந்தார்? இவ்வளோ ஹெல்த்தியாக இருந்தார்ல சார். நான் ஒரு லைட்டாக கொஞ்சம் உடல்நிலை பின்னடைவுன்றாங்க, அங்கே போன உடனே தான் டாக்டர் செக் பண்ணும் போது அப்படின்றாங்க. இது வந்து வயது மூப்புன்னு சொல்ல முடியாது. அவரை பார்த்தா வயசானவர் மாதிரியும் நல்ல ஹெல்த்தியாக தான் இருந்தார்.
சின்ன வயசு மாதிரி தான் இருப்பார் பார்த்தவங்களுக்கு.
ஆமாம், அவங்க மனைவியோடைய தவிப்பு இல்லாத ஒரு பிரிவு காரணம் அப்படின்றாரா என்னென்ன
இல்லை, தனிமை நான் சொன்னேன் இல்லையா, தனிமை வந்து சில விஷயங்களை பகல் பொழுது ஓடிடும் சார் ஒரு மனிதனுக்கு. காலையில் சூரியன் உதயமாரிலேருந்து நைட்டு 9-10 மணி வரைக்கும் பகல் பொழுது எப்படியாவது ஓடிடும் சார். 10 மணிக்கு மேலே அந்த படுக்கும் போது இருக்கிற அந்த தனிமை சுச்சுவேஷன் பார்த்தீங்களா, ஃப்ளாஷ்பேக் மாதிரி பல நிகழ்ச்சிகள் ஓடிக்கிட்டே இருக்கும். அது ஓட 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 மனிதனுடைய உடல்நிலை கண்டிப்பாக பாதிக்கும். அவர் 70 வயசுல ஒரு பெரிய வயசே கிடையாது, இன்னமும் பார்த்தா சின்ன 60 வயசு மாதிரி தான் இருந்தார். ஸோ அவருடைய மரணத்தை அவரே நாட்கள் எண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஹெல்த்தி நல்லா தான் இருந்துச்சு. திடீர்னு வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் தான் அது, எதிர்பார்க்காத ஒரு விஷயந்தான், அவரே நினைத்த ஒன்று தான் அது. ஸோ டாக்டர்ஸ்லாம் எதிர்பார்த்த ஒரு விஷயந்தான் அவரே அது.
எதிர்பார்த்து தான் இருந்தார்.
நிறைய நண்பர்கள், முக்கிய நண்பர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. பட் டாக்டர்ஸ் போகும்போது Rajesh ஓட உயிர் பிரிந்துருச்சு அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சோகமான ஒரு செய்தி ஒன்று சொன்னாங்க. பட் அதை ஜீரணிச்சிக்க முடியல தான் நம்மளால். பட் இருந்தாலும் அவருடைய மரணத்தை அவரே ஏற்றுக்கொண்டதான் நான் வந்து பார்க்குறேன் நான்.
சரிங்க சார். இந்த மூலயமா அவங்க குடும்பத்துக்கு வந்து ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுப்போம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், அவர் எப்படி வாழ்ந்தார் அப்படிங்கிறதே வந்து ஒரு இந்த வீடியோ பார்க்குற பல பேருக்கு எக்ஸாம்பிளாகவே இருக்கும் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார்.
ஏன்னா வந்து எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கலாம், அதை மற்றவங்கள திணிக்கூடாதுன்னு வேறு.
எஸ்,
ஏன்னா அவர் ஜோதிடம் வந்து படித்தா கூட அவருடைய 2 பசங்களுக்கு ஜோதிடம் பார்க்காம திருமணம் செஞ்சு வச்சதெல்லாம் சொன்னார்.
ஆமாம் ஆமாம்.
அவர் ரொம்ப இயல்பான மனிதர்.
எம்ஜிஆர் கூடயும் அரசியலில் ட்ராவல் பண்ணியிருக்காரு, ஜானகி கூடயும் ட்ராவல் பண்ணியிருக்காரு.
எஸ் எஸ் எஸ்
நிஜமாவே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு லெஜெண்டு தான். கண்டிப்பாக ஒரு இப்போ நம்ம கூட இல்லைனாலும் கண்டிப்பாக எல்லா பல பேருடைய மெமரிஸில் இருப்பாருன்னு இந்த நேரத்தில் அவங்க குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு இழப்பு தான் Rajesh அவர்கள். திரையுலகத்துக்கு வந்து கிடைத்த ஒரு பொக்கியம்னு சொல்லலாம். நல்ல மனிதர், நல்ல நடிகர், யாருக்கும் எந்த தீங்கும் பண்ணாதவர். அப்படி ஒரு மனிதர் நம்மகிட்ட இப்போ இல்லைங்கிறது மிகப்பெரிய திரையுலகத்துக்கு மிகப்பெரிய இழப்பு தான் சார்.
நன்றி சார்.
நன்றி.